வணக்கம். திடீரென மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட முதலமைச்சர் mk Stalin அவர்களது சகோதரர் மு க தமிழரசு அவர்கள் விஷயம் தெரிந்தவுடன் உடனடியாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களது மகனும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது சகோதரருமான மு க தமிழரசு அவர்கள் திமுகவில் பொறுப்பில்லை என்றாலும் தேர்தலின் போது உதயநிதி ஸ்டாலினுக்காக பிரச்சாரத்தில் ஈடுபட்டவர். அதேபோல் நாடாளுமன்ற தேர்தலின் போதும் தயாநிதி மாறனுக்காக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இவரது மகன்தான் நடிகர் அருள்நிதி. இந்த நிலையில் சென்னையில் வசித்து வரும் மு க தமிழரசு அவர்களுக்கு இன்று காலை திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து உடனடியாக அமைந்தகரையில் உள்ள எம்ஜிஎம் மருத்துவமனையில் அவர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இதன் பின் மு க தமிழரசு அவர்களை உறவினர்களும் குடும்பத்தினரும் சந்தித்து நலம் விசாரித்தனர். இதற்கிடையே இன்று அதிகாலையே இது குறித்து அறிந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகவும் பதறி போயிருக்கிறார். அது மட்டுமல்லாது உடனடியாக தனது காரை எடுத்துக்கொண்டு நேராக மருத்துவமனைக்கு சென்று மு க தமிழரசு அவர்களை சந்தித்து நலம் விசாரித்திருக்கிறார். பின்னர் அங்கிருந்த மருத்துவர்களிடம் அவருக்கு வழங்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் குறித்தும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேட்டறிந்திருக்கிறார். இந்த நிலையில் மு க தமிழரசு அவர்களுக்கு உடல்நிலை எப்படி இருக்கு, எந்த பிரச்சனைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் உள்ளிட்ட எந்த தகவலும் தற்போது வரை அதிகாரப்பூர்வமாக வெளியாகவில்லை. இருப்பினும் பெரிய அளவில் மு க தமிழரசு அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று தெரிகிறது. அதன்படிதான் அவரை சந்தித்துவிட்டு நலம் விசாரித்துவிட்டு உடனடியாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புறப்பட்டிருக்கிறார். மேலும் இன்றைய தினம் மகாத்மா காந்தி அவர்களது நினைவு நாளை முன்னிட்டு அவரது படத்திற்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார். இந்த நிகழ்வில் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களும் பங்கேற்றார். மேலும் இதனைத் தொடர்ந்து சென்னை தலைமைச் செயலகம் சென்ற stalin அவர்கள் தியாகிகள் தினத்தை முன்னிட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில் தீண்டாமை ஒழிப்பு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதன் மூலம் முதலமைச்சர் mk Stalin அவர்களது சகோதரர் மு க தமிழரசு அவர்களுக்கு உடல்நிலையில் பெரிய அளவில் பாதிப்பில்லை என்று தெரிகிறது. காரணம், முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எப்பொழுதும் தனது குடும்பத்தினர் மீது மிகுந்த பாசமும் பற்றும் கொண்டிருப்பவர். தன்னுடைய குடும்பம் மட்டுமல்லாது தன்னுடைய சகோதர சகோதரிகள் மீதும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த பாசமும் அக்கறையும் செலுத்தக்கூடியவர். குடும்பத்திற்குள் சில சில மனக்கசப்புகள் ஏற்பட்டாலும் கூட அவர்களுக்கு ஏதாவது ஒன்று என்றால் முதல் நபராக ஓடிச் சென்று அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுப்பார் முதலமைச்சர் stalin. அந்த வகையில்தான் இன்றைய தினம் தனது சகோதரர் மு க தமிழரசு அவர்களுக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அவசரமாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட செய்தி அறிந்தவுடன் உடனடியாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சற்றும் காலம் தாமதிக்காமல் நேராக மருத்துவமனைக்கு விரைந்து சென்று அவரை நேரில் சந்தித்து அவரது உடல்நலம் குறித்து விசாரித்துவிட்டு அங்குள்ள மருத்துவர்களிடமும் அவரது உடல்நலம் குறித்து அக்கறையுடன் கேட்டறிந்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்துதான் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களும் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருகின்றனர். இதன் மூலம் முதலமைச்சர் mk Stalin அவர்களது சகோதரர் மு க தமிழரசு அவர்களுக்கு பெரிய அளவில் எந்த பிரச்சனையும் இருக்காது என்று கூறப்படுகிறது. எவ்வளவு பெரிய உயரிய இடத்திற்கு உயரிய பதவிகளுக்கு சென்றாலும் எப்பொழுதும் தலைகனமும் கர்வமும் சற்றும் இல்லாமல் தன்னுடைய உறவினர்களிடத்தில் மிகவும் இயல்பாகவும் அவர்களுக்குரிய மரியாதை கொடுத்தும் அவர்கள் மீது மிகுந்த அன்பையும் அக்கறையும் செலுத்தி வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.